Hi friends, welcome to my channel. In this series we are going to learn S Q L Server step by step. If you are new to S Q L Server, don't worry, I will explain everything with examples. Let's jump into today's topic. Introduction to S Q L Server. First, what is S Q L? S Q L means structured query language. இதோட main purpose பார்த்தீங்கன்னா database communicate பண்ணுறதுக்கு தான் நம்ம S Q L queries வந்து யூஸ் பண்ணுவோம். S Q L queries use பண்ணி டேட்டா வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம், ரீட் பண்ணிக்கலாம், அப்டேட் பண்ணிக்கலாம் அண்ட் டெலிட் பண்ணிக்கலாம். Next, what is a database? Database is a collection of data. டேட்டாவை ஸ்டோர் பண்ணுறதுக்கான இடம் தான் வந்து database. Data storage for data அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து ஸ்கூல் டேட்டாபேஸ் எடுத்துட்டிங்கன்னா அது வந்து ஸ்டூடெண்ட்ஸ் டேபிள் இருக்கும், டீச்சர்ஸ் டேபிள் இருக்கும், கோர்சஸ் டேபிள் இருக்கும். இது ஒரு எக்ஸாம்பிள் கோர்ஸ் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். இது ப்ராக்டிக்கலாக எப்படி டேட்டாபேஸ் வந்து கிரியேட் பண்ணுறது, கொரிஸை வந்து ரைட் பண்ணுறது அப்படின்றத அப்கமிங் வீடியோஸில் வந்து நம்ம தெளிவாக பார்ப்போம். Next, what is S Q L Server? S Q L சர்வர்ன்றது Microsoft நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு சாஃப்ட்வேர் தான் S Q L Server, which we can store data in tables with rows and columns. Real time example பார்த்தீங்கன்னா இமேஜின் பண்ணுங்கள், ஃப்ளிப்கார்ட் அல்லது அமேசானில் வந்து they have a million of products இருக்குது. யூசர் சர்ச் பண்ணுறாங்க மொபைல் அண்டர் டுவெண்ட்டி தௌசண்ட். இதில் பேக்ரவுண்டில் எஸ்கியூஎல் கொரி எப்படி ரன் ஆகும்னா, select star from product where category equal to mobile and price less than twenty thousand. இங்கே என்ன நடக்குதுனாக்கா மொபைல் கேட்டகரியில் இருக்க ப்ரைஸ் டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு லெஸ் தென்னாக குறைவாக இருக்க ரிசல்ட்ஸை மட்டும் டேட்டா பேஸ்லேருந்து ஃபெச் பண்ணி வெப்சைட்டில் நம்மளுக்கு வந்து தெளிவாக காட்டும். அனதர் எக்ஸாம்பிள், நம்ம பேங்க்கில் இருக்க பேங்க் பேலன்ஸ் வந்து செக் பண்ணுறோம். Select balance from accounts where account number equal to நம்மளோட அக்கௌண்ட் நம்பரை வந்து கொடுத்துட்றோம். நம்ம அக்கௌண்ட் நம்பரில் இருக்க பேலன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக வந்து ஃபெச் பண்ணி டேட்டா பேஸில் வந்து குயிக்காக காட்டுறோம். Next, why we learn S Q L? Almost every industry வந்து எஸ்கியூஎல் தான் யூஸ் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் வந்து ஐடி ஆகட்டும், பேங்கிங் ஆகட்டும், ஹெல்த் கேர் ஆகட்டும், இ காமர்ஸ் ஆகட்டும். Because S Q L is easy to learn. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in the next video. Bye.